பங்குனி மாதம் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு. தேய்பிறை அஷ்டமி திதியில் பைரவரை வழிபாடு செய்யும் போது நமக்கு மனதைரியம் அதிகரிக்கும். கடன் சுமையிலிருந்து எப்படியாவது வெளிவந்து விடலாம் என்கின்ற ஒரு நம்பிக்கை பிறக்கும். அந்த வகையில் பங்குனி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதி சனிக்கிழமை அன்று வரவிருக்கிறது. இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை நள்ளிரவு ஒன்று எட்டு மணிக்கு அஷ்டமி திதி துவங்கி இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு ஒன்று நாற்பத்தி மூணு வரை அஷ்டமி திதியானது இருக்கிறது. சனிக்கிழமை மாலை நேரத்தில் பைரவர் சன்னிதானத்திற்கு சென்று தேய்பிறை அஷ்டமி வழிபாட்டை செய்யலாம். கடனை கரைக்க இந்த நாளில் பைரவரை வழிபாடு செய்வது அத்தனை சிறப்பு வாய்ந்த பலனை கொடுக்கும். சனிக்கிழமை மாலை வீட்டு பக்கத்தில் இருக்கும் பைரவர் சன்னிதானத்திற்கு சென்று அங்கு இருக்கும் பைரவருக்கு இரண்டு மண் அகல் விளக்குகளில் மிளகு தீபம் கட்டாயம் ஏற்ற வேண்டும். சிவப்பு நிற சதுர வடிவில் இருக்கும் காட்டன் துணியில் இருபத்தி ஏழு மிளகு வைத்து முடிச்சு போட்டு அதை மண் அகல் விளக்கில் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைத்துவிட்டு கோவிலில் சிறிது நேரம் அமர்ந்து கடன் சுமையை தீர்த்து வைக்க வழிகாட்டு கால பைரவா என்று மனமுருகி பிரார்த்தனை செய்துவிட்டு வீடு திரும்புங்கள். வீடு திரும்பியதும் இரவு உங்களுடைய வேலைகளை எல்லாம் முடித்து விடுங்கள். சனிக்கிழமை இரவு நீங்கள் தூங்க செல்வதற்கு முன்பாக உங்களுடைய கைகளில் எட்டு மிளகு எடுத்துக்கொள்ள வேண்டும். எட்டு மிளகையும் உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு உங்கள் தலையை எட்டு முறை சுற்ற வேண்டும். வலது பக்கமிருந்து இடது பக்கம் மட்டும் எட்டு முறை சுற்றி இந்த மிளகை நெருப்பில் போட வேண்டும். சின்ன மண் அகல் விளக்கில் ஒரு கற்பூரம் ஏற்றி எட்டு மிளகையும் ஒன்றாக அந்த தீயில் போட்டு பொசுக்கிவிடுங்கள். மிளகு அந்த நெருப்பில் போடும்போது எங்களுடைய கடன் சுமையெல்லாம் இந்த நெருப்போடு நெருப்பாக பொசுங்கி போகட்டும் என்று சொல்லிக்கொண்டே மிளகை போட வேண்டும். மிளகு எப்படி அந்த நெருப்பில் வெடித்து சிதறுகிறதோ அதே போல உங்களுடைய கடன் சுமையும் வெடித்து சிதறும். மிளகு வெடித்த பிறகு கற்பூரம் அணைந்த பிறகு அந்த சாம்பலை எடுத்து வெளியில் கொட்டிவிடுங்கள். அவ்வளவுதான் பரிகாரம். கை காலை கழுவிக்கொண்டு நீங்கள் தூங்க செல்லலாம். கால பைரவரையும் குலதெய்வத்தையும் மனதார நினைத்து இந்த பரிகாரத்தை சனிக்கிழமை இரவு செய்து பாருங்கள். அடுத்த தேய்பிறை அஷ்டமி திதிக்குள் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும் கடன் சுமை ஏதாவது ஒரு ரூபத்தில் குறைந்திருக்கும். கடன் சுமையை திருப்பி தருவதற்கு உண்டான வழியை அந்த ஈசன் உங்களுக்கு காட்டி கொடுப்பார். அப்படி உங்களுடைய கஷ்டத்தில் ஏதேனும் சிறிதளவு குறைந்தது என்ற திருப்தி உங்களுக்கு வரும் பட்சத்தில் அடுத்த மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதியில் உங்களால் முடிந்த பிரசாதத்தை காலபைரவருக்கு செய்து கொடுத்து வேண்டுதலை நிறைவு செய்து கொள்ளுங்கள். தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், எலுமிச்சம்பழ சாதம் இப்படி உங்களால் எது முடியுமோ அதை செய்து கொண்டு போய் கோவிலில் காலபைரவருக்கு நெய்வேத்தியம் வைத்து அந்த பிரசாதத்தை கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அல்லது ஏழை எளியோர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். நல்லதே நடக்கும்.
தேய்பிறை அஷ்டமி பலன்கள். பைரவரை வழிபடுவதன் மூலம் நம் துன்பங்கள் கஷ்டங்கள் நீங்கி நல்லது நடக்கும் என்று நம்பப்படுகிறது. கடன் தொல்லைகள் தீர, வேலை வாய்ப்பு கிடைக்க, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க தேய்பிறை அஷ்டமி வழிபாடு உதவும் என்று நம்பப்படுகிறது. பைரவரை வழிபடுவதால் தீய சக்திகளின் தாக்குதலிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்நாளில் பைரவரை வழிபட்டு அன்னதானம் செய்தால் செல்வம் பெருகும். தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவரை வழிபடுவது குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செழிப்பும் ஏற்பட மிகவும் முக்கியமானதாகும்.